நபி பெருமானின் நல்லுரை பேணி நானிலமேல் தினம் வாழ்வோமே.
நபிநாயகம் பிள்ளைத்தமிழ் காப்புப் பருவம் பாடல் 9.
ஆதி நபியைப் படைக்கு முனம் அருமை நபியாயிருந்து திரை அலை சூழ் புவனம் மழு வடிவில் அழகா பிறந்த நபி பொருட்டால் சீதசோலை நதி வளஞ்சூழ் திருநெல்வேலிப் பேட்டைதனில் சிறப்பாயுதித்த மேத்தர் முகியித்தின் ராவுத்தர்க்கும். அவ்வூர் நீதிவழுவா முகம்மது நன் நயினா ராவுத்தர்க்கு நனி நிதியே பெருகி ஓங்கி வளர் நேராயுள்ள வர்த்தகங்கள் ஆதியோடே கொடுத்தருள்வாய். அரிய பெரிய புகழுடைய ஆதி முதலே இறையவனே அழியாப் பொருளே அல்லாவே.
பொழிப்புரை. பிறர் பெறுதற்கரிய பெரிய புகழை உடைய, ஆதியும் மூலமும் ஆகிய இறைவனே, அழிவில்லாத பரம் பொருளே, அல்லாவே! ஆதி மனிதராகிய ஆதம் அலை அவர்களைப் படைக்க முற்பட்டது முன் பாகவே, அருமை சான்ற நபியாக இருந்து. அலை கடல் சூழ்ந்த இவ்வுலகின் கண், மனித வடிவில் அழகுறப் பிறந்த நபி முகம்மது ஸல் அவர்களின் பொருட்டாகக் குளிர்ந்த சோலைகளும், ஆற்று வளமும் சூழ்ந்த திருநெல்வேலிப் பேட்டையின் கண், சிறப்புடன் தோன்றிய மேத்தர் முகியித்தீன் ராவுத்தர் என்பவர்க்கும். அவ்வூரில் நீதி வழுவாமல் வாழ்ந்து வரும் நலம் சேர்ந்த முகம்மது நயினார் ராவுத்தர்ககும் மிகுந்த செல்வம் பெருகி, ஓங்கி வளர்கின்ற, நேர்மையான வணிகத் தொழில்களை முதலிலிருந்தே தந்தருள்வாயாக.